நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இல்வாழ்க்கை. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய்ப் பெறுவதவன். விளக்கம்: அறநெறியில் இல்வாழ்க்கையை அமைத்து கொண்டவர்கள் பெற்றிடும் பயனை வேறு நெறியில் சென்று பெற்றிட இயலுமோ? இயலாது.
இன்றைய முக்கிய செய்திகள். குடும்ப தலைவிக்கான உரிமைத் தொகை இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்வு. கல்லூரி மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகை. பட்ஜெட்டில் முதலமைச்சர் ரங்கசாமி அதிரடி. ரேஷனில் மாதந்தோறும் இரண்டு கிலோ இலவச கோதுமை, முதியோர் உதவித்தொகை ரூபாய் ஐநூறு உயர்வு. பட்ஜெட்டில் புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார் முதல்வர் ரங்கசாமி. வாசமில்லாத காகிதப்பூ பட்ஜெட் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கருத்து. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் உதவித்தொகை ரூபாய் ஆயிரத்தில் இருந்து இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்கப்படும். அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் மாதந்தோறும் இரண்டு கிலோ இலவச கோதுமை வழங்கப்படும். கல்லூரி மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என பல்வேறு அறிவிப்புகளை பட்ஜெட்டில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரியின் பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஆறாவது கூட்டத்தொடர் கடந்த திங்களன்று தொடங்கியது. ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் அன்றைய தினம் துணைநிலை ஆளுநர் உரை நிகழ்த்தினார். தொடர்ந்து நேற்றைய தினம் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவித்து உறுப்பினர்கள் பேசினர். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை நிதி பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி இன்று தாக்கல் செய்தார். ரூபாய் பதிமூன்றாயிரத்தி அறுநூறு கோடிக்கு தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் அனைத்து விவசாயிகளுக்கும் மழைக்கால நிவாரணமாக ரூபாய் இரண்டாயிரம் ஆண்டுதோறும் வழங்கப்படும். புதுச்சேரியில் உள்ள அருங்காட்சியகங்கள் மத்திய அரசு நிதி உதவியுடன் புனரமைக்கப்படும். அனைத்து குடும்பங்களுக்கும் மாதந்தோறும் இலவச அரிசி வழங்கப்படுவது போல் அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் இரண்டு கிலோ கோதுமை மாதந்தோறும் வழங்கப்படும். பள்ளி மாணவர்களுக்கு வாரத்தில் மூன்று நாட்களுக்கு வழங்கப்பட்டு வந்த சத்துணவுடன் கூடிய முட்டை இனி வாரத்தின் அனைத்து நாட்களிலும் வழங்கப்படும்.
அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டு வரை படித்துவிட்டு இளநிலை கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்படும். முதியோர் ஓய்வூதியம் பெறும் மீனவ குடும்பத்தினர் இறந்தால் வழங்கப்படும் ஈமச்சடங்கு நிதி பதினைந்தாயிரத்திலிருந்து இருபது ஆயிரமாக உயர்த்தி வழங்கப்படும். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும். கிழக்கு கடற்கரை சாலையில் புதிதாக அமைய உள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பெயர் வைக்கப்படும் எனவும், சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி இரண்டு கோடியிலிருந்து மூன்று கோடியாக உயர்த்தி வழங்கப்படும். புதுச்சேரியில் எந்த உதவி தொகையும் பெறாமல் குடும்ப தலைவிக்கு வழங்கப்படும் ரூபாய் ஆயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்கப்படும். புதுச்சேரியில் வழங்கப்பட்டு வந்த முதியோர், கணவரால் கைவிடப்பட்டோர், விதவைகள் உதவித்தொகைகள் ரூபாய் ஐநூறு உயர்த்தி வழங்கப்படும் உள்ளிட்ட முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார். சுமார் ஒரு மணி நேரம் பத்து நிமிடம் பட்ஜெட்டை முதலமைச்சர் தாக்கல் செய்து முடித்த நிலையில் தொடர்ந்து சபையை நாளை காலை வரை ஒத்திவைப்பதாக சபாநாயகர் செல்வம் ஒத்திவைத்தார்.
புதுச்சேரி விவசாய தொழிலாளர் நலச்சங்கத்தில் பதிவு செய்துள்ள அனைத்து விவசாய தொழிலாளர்களுக்கும் மழைக்கால நிவாரணமாக வருடத்திற்கு ரூபாய் இரண்டாயிரம் வரும் நிதியாண்டு முதல் வழங்கப்படும். புதுச்சேரி பிராந்தியத்தில் உள்ள இரண்டு அருங்காட்சியகங்கள் மத்திய அரசு நிதியுதவியுடன் மேம்படுத்தப்பட்டு புதுப்பிக்கப்படும். அரசு வரும் நிதியாண்டு முதல் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு தற்போது வழங்கப்படும் இலவச அரிசியோடு சேர்த்து இரண்டு கிலோ கோதுமையும் இலவசமாக வழங்கப்படும் என்பதை பள்ளி மாணவர்களின் உடல்நலத்தை கருத்தில் கொண்டு ஊட்டச்சத்து மிக்க பல்வேறு சிறுதானிய சிற்றுண்டி மாலை நேரங்களில் வாரத்திற்கு இரண்டு பள்ளி நாட்களில் வழங்கப்பட்டு வருகிறது. இவை அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு அனைத்து பள்ளி நாட்களிலும் வழங்கப்படும். மதிய உணவு திட்டத்தின் கீழ் தற்போது வாரம் மூணு நாட்களுக்கு மட்டும் முட்டை வழங்கப்பட்டு வருகிறது. இதனை வரும் கல்வி ஆண்டு முதல் அனைத்து பள்ளி நாட்களிலும் வழங்கப்படும் என்பதை இந்த மாண்புமிகு அவையின் உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்து இளநிலை கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் மற்றும் ஆயிரம் மூன்று ஆண்டுகளுக்கு ஊக்குவிப்பு தொகையாக இக்கல்வியாண்டு முதல் வழங்கப்படும்.
புதுச்சேரி சட்டமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் வெறும் காகிதப்பூ பட்ஜெட் என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா நிருபர்களிடம் கூறுகையில், புதுச்சேரி மாநிலத்திற்கு வருமானமில்லாத மத்திய அரசின் உதவியில்லாத தேர்தல் அறிவிப்புகளை மட்டும் கொண்டதாக இந்த பட்ஜெட் உள்ளது. மக்கள் பயன்பெறும் வகையில் எந்தவித திட்டங்களும் இல்லாத மணமணக்கும் காகிதப்பூ பட்ஜெட்டாக உள்ளது. புதுவைக்கு வருமானம் தரக்கூடிய எந்தவித திட்டங்களும் அறிவிப்புகளும் இடம்பெறவில்லை. வியாபாரிகள், தொழில் நிறுவனங்களுக்கு எந்தவித சலுகைகளும் இல்லை. சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்கின்றனர். இலவசங்களை மட்டும் கொடுக்கும் பயனற்ற பட்ஜெட். புதுவை துறைமுக வருமானம் முழுவதும் அதானிக்கு செல்லாமல் புதுவை மாநிலத்திற்கு வர வேண்டும். புதுவை மாநில வளர்ச்சி இல்லாத பட்ஜெட் ஆகும். வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் ஆதி திராவிடர் மக்களுக்கு வீடு கட்டும் நிதி உதவி உயர்த்தி வழங்கப்படும் என அறிவித்தும் அதனை செயல்படுத்தவில்லை.
டெல்லியில் மாநில அரசுகளின் செலவுகளை மத்திய அரசு பார்த்துக் கொள்கிறது. ஆகையால் அங்கு பணம் மீதம் உள்ளதால் குடும்பத் தலைவருக்கு மாதாந்திர உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படுகிறது. இந்த திட்டங்கள் மக்களுக்கு முழுமையாக கிடைத்தால் மகிழ்ச்சி. எல்லா திட்டங்களும் உத்தேசிக்கப்படும் என்றுதான் முதல்வர் கூறியுள்ளார். அதற்கான நிதிகளை ஒதுக்கவில்லை. சிவப்பு அட்டைதாரர்களுக்கு சிறப்பு உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஆனால் தமிழக மக்கள் கலைஞர் காப்பீடு திட்டத்தின் கீழ் புதுவையில் பயன்படுகின்றனர். முதல்வர் காப்பீடு திட்டம் அறிவித்தார், ஆனால் அதனை செயல்படுத்தவில்லை. மத்திய அரசின் இன்சூரன்ஸ் திட்டம் சிறப்பாக உள்ளது என கவர்னர் தெரிவித்துள்ளார். சட்டமன்ற உறுப்பினர் நிதி கடந்த ஆண்டு நிதியே நிலுவையில் உள்ளது. தற்பொழுது உயர்த்தி வழங்கப்படும் என்று கூறியுள்ளது. இரண்டு சாலைகளை அமைத்தாலே அவை காலியாகிவிடும். தமிழகத்தில் முதல்வர் எந்த ஒரு திட்டத்தை அறிவித்தாலும் அதனை ஒரே நாளில் சென்னை முதல் கன்னியாகுமரி கொண்டு சேர்த்து விடுவார். ஆனால் புதுவையில் அறிவிப்பு மட்டும்தான் வெளியாகும். திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தப்படாது என தெரிவித்தார்.
புதுச்சேரி மாநில வளர்ச்சி இல்லாத ஒரு பட்ஜெட்டை தான் தாக்கல் பண்ணியிருக்காரு. புதுச்சேரி மக்கள் எதிர்பார்க்கறது இந்த மாநில வளர்ச்சி, இங்கே இருக்கின்ற மக்களுடைய வளர்ச்சி. இன்னைக்கு வீடு கட்டுற பணம் வந்து ஒரு காலத்தில் புதுச்சேரியில் இருக்க கூரை வீடெல்லாம் கல் வீடுகளாக மாறிச்சு. அதுபோல் ஏதாவது மாறுற திட்டம் இருக்காங்கன்னா கிடையாது. பணம் ஒதுக்கி ஏற்றி கொடுக்க போன தடவை வந்து ஆதிதிராவிட மக்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து ஏற்றி கொடுத்தாங்க, அதை இது வரைக்கும் கொடுக்கல. ஆதிதிராவிட மக்கள் இருக்க பகுதியில் இருக்க கோயிலுக்கு பத்து லட்சம் தரேன்னாங்க. எல்லாம் வழக்கமாக மறந்துடுறாங்க. மறந்துட்டு புதுசு புதுசாக இப்போ எதனா அறிவிக்கிறாங்க. அதனால் வந்து ஒரு மணக்க மணக்க ஒரு பட்ஜெட்டை கொடுத்துருக்காரு. அதனால் காகித போவார்.
காரைக்கால் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதற்கு குற்றம் சாட்டிய சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா பட்ஜெட் உரையை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தார். முதலமைச்சர் ரங்கசாமி பேரவையில் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து முப்பது நிமிடமாக உரையாற்றிக் கொண்டிருந்தார். முதல்வர் முப்பது நிமிடம் உரையாற்றிக் கொண்டிருந்த பொழுது குறுக்கிட்ட காரைக்கால் சட்டமன்ற உறுப்பினர் சிவா ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்படும் திட்டங்கள் எதையும் காரைக்காலில் செயல்படுத்தவில்லை. அதே வேளையில் இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்டிலும் காரைக்கால் புறக்கணிக்கப்படுகிறது என்று கேள்வி எழுப்பினார். அப்பொழுது தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி உரையை வாசித்துக் கொண்டிருந்தார். இதனை அடுத்து காரைக்கால் புறக்கணிக்கப்படுவதாக கூறி பேரவையிலிருந்து பி ஆர் சிவா வெளிநடப்பு செய்தார். முதலமைச்சர் ரங்கசாமி பட்ஜெட்டை முழுமையாக தாக்கல் செய்த பிறகு பேரவையை நாளை வரை ஒத்திவைக்கப்படுவதாகவும் சட்டமன்றத்தில் காரைக்கால் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா மற்றும் காங்கிரஸ் எம்எல்ஏ வைத்தியநாதன் ஆகியோர் அவையில் பேசியதை அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுவதாகவும் சபாநாயகர் செல்வம் அறிவித்தார். மாசி மகத்தை ஒட்டி மண்டபத்தூர் கடற்கரையில் விநாயகர், முருகன், சிவன், பெருமாள் உள்ளிட்ட பதினேழு சுவாமிகள் தீர்த்தவாரி. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம்.
காரைக்கால் மாவட்டம் மண்டபத்தூர் கடற்கரையில் மாசிமகத்தை முன்னிட்டு வரிச்சிக்குடி ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலய பஞ்சமூர்த்திகள், மேல காசாக்குடி ஸ்ரீ வரதராஜ பெருமாள், வரிச்சிக்குடி ஸ்ரீ வரதராஜ பெருமாள், திருவேட்டக்குடி ஸ்ரீ திருமேனி அழகர், வரிச்சிக்குடி ஸ்ரீ அகத்தீஸ்வரர் உள்ளிட்ட பதினேழு சுவாமிகள் தீர்த்தவாரிக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். முன்னதாக அஸ்திர தேவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து தீர்த்தவாரி நடைபெற்றது. அப்பொழுது சுவாமிகளை பக்தர்கள் சுமந்து அலைகளுக்கு இடையே சென்று சுற்றி வந்தனர். கடற்கரையில் குவிந்திருந்த பக்தர்கள் கடல் நீரை வாரி சுவாமியின் மேல் அடித்து ஆரவாரம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு மகா தீபாரதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாவட்ட செயலாளர் எம் வி ஓமலிங்கம், வரிச்சிக்குடி மண்டபத்தூர், மேல காசாக்குடி கிராமங்களின் பஞ்சாயத்துதாரர்கள் உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். அதிகப்படியான பக்தர்கள் குவிந்ததால் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருந்தனர். தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எம் கே பி சேம்பர் மூலம் அன்னதானம் வழங்கப்பட்டது. வங்கி அதிகாரி பேசுவதாக கூறி கிரெடிட் கார்டு விவரங்களை பெற்று ஐம்பதாயிரம் எடுத்த மர்ம நபர் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். தவளக்குப்பத்தை சேர்ந்த கருப்பையா என்பவரை மொபைல் போனில் தொடர்பு கொண்ட நபர் வங்கி அதிகாரி போல் பேசி கிரெடிட் கார்டு விவரங்களை கேட்டுள்ளார். இதை நம்பி அவர் கிரெடிட் கார்டு விவரம் மற்றும் ஓடிபி எண்களை தெரிவித்துள்ளார். சிறிது நேரத்தில் அவரது வங்கிக் கணக்கிலிருந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் எடுக்கப்பட்டது. இதேபோல் வைத்திகுப்பம் ஆதர்ஷ் எட்டாயிரம், ஆரோவில் ரவிசங்கர் ஐந்தாயிரத்தி நானூறு ரூபாய் என மூன்று பேர் அறுபத்தி மூன்றாயிரத்து இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் ஏமாந்தனர். இதன் பேரின் புகார்களின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி பட்ஜெட்டில் பல்வேறு மக்கள் நல திட்டங்களை அறிவித்த முதலமைச்சர் ரங்கசாமியை சபாநாயகர் செல்வம் தலைமையில் பாஜக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை சட்டப்பேரவை முதலமைச்சர் ரங்கசாமி இன்று தாக்கல் செய்தார். இதில் குடும்ப தலைவிக்கான ஊக்கத்தொகை உயர்வு, ரேஷனில் இலவச கோதுமை, கல்லூரி மாணவர்களுக்கு உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன.
இந்நிலையில் பட்ஜெட்டில் மக்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்த முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டசபையில் உள்ள அமைச்சரவையில் உள்ள அறையில் சபாநாயகர் செல்வம் தலைமையில் பாஜக அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அசோக் பாபு, ராமலிங்கம், வெங்கடேசன் ஆகியோர் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதேபோல் சிறப்பான உரை நிகழ்த்திய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனையும் சபாநாயகர் செல்வம் தலைமையில் பாஜக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தின் மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சியை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் அடுத்த திருக்காஞ்சி கிராமத்தில் எழுந்தருளுள்ள காசியனும் பீசமிகு ஸ்ரீ காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் மாசி மாதம் வரும் மகம் நட்சத்திரத்தன்று மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் தமிழகம் மற்றும் புதுவையிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து செல்கின்றனர். மேலும் இவ்வாலயம் அமைப்பெற்றுள்ள சங்கராபரணி நதிக்கரையில் இந்துக்கள் பலர் தன் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்து வழிபட்டு இங்கு பல்வேறு ஊர்களிலிருந்து தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுவாமிகளை தரிசித்து சென்றனர். இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன் மற்றும் ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், தேவஸ்தான ஊழியர்கள், திருக்காஞ்சி கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஜெயா எங்கிருந்தாலும் போலீஸ் பூத் அருகே வாங்க. கிளிநகர் ஜெயா, கிளிநகரை சேர்ந்த ஜெயா எங்கிருந்தாலும்.
அண்ணா படைங்க, கொஞ்சம் படைங்க.
புதுச்சேரி மாநில மின்துறைக்கு மத்திய அரசு ஏ கிரேடு சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதால் காரைக்கால் மாவட்ட மின்துறை அதிகாரிகள் கேக் வெட்டி கொண்டாட்டம். நாடு முழுவதும் உள்ள மின்துறையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் செயல்திறன் தொடர்பாக அவற்றின் நிதி நிலைமை, மின் கட்டண வசூல், மின் விநியோக செயல்பாட்டை மதிப்பீடு செய்து தரவரிசை பட்டியலில் மத்திய மின்துறை வெளியிட்டது. இதில் புதுச்சேரி மாநில மின்துறை சிறப்பாக செயல்படுவதாகவும் மின் கட்டண வசூலை சரியாக செய்வதாகவும் புதுச்சேரி மாநில மின்துறைக்கு அதிக அளவு வருவாய் ஏற்படுத்தியதற்காக புதுச்சேரி மாநில மின்துறைக்கு மத்திய மின்துறை அமைச்சகம் ஏ கிரேட் தரவரிசை சான்றிதழ் வழங்கியுள்ளது.
இதனை அடுத்து புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மின்துறை ஊழியர்கள் இதனை கொண்டாடி வரும் நிலையில் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் இன்று மாவட்ட தலைமை மின் அலுவலகத்தில் மின்துறை செயற் பொறியாளர் அனுராதா தலைமையில் நூறுக்கும் மேற்பட்ட மின்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கேக் வெட்டி கொண்டாடி தங்களது மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தினார்கள். மேலும் சிறப்பாக செயல்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. புதுச்சேரி உதயம்பட்டு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக பிரம்மோற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் முதியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்பியூன் சங்கராபரணி நதிக்கரையின் வடபுறம் அமைய பெற்றுள்ள திரு காசி சேஸ்திரம் என்று அழைக்கப்படும் காசியினம் வீசமிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சி கடந்த வாரம் மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் சிறப்பு அலங்காரத்தில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்று நேற்று முன்தினம் திருக்கல்யாண உற்சவம் உள்ளிட்ட சிறப்பு உற்சவங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து இன்று ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் சுவாமி அதிகார நந்தியில் சங்கராபரணி நதிக்கரையில் தீர்த்தவார நிகழ்ச்சி செய்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்தனர். மேலும் மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சிக்கு பல்வேறு ஊர்களிலிருந்து தீர்த்தவாரி நிகழ்ச்சிக்கு கொண்டு வரப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி, விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மொளப்பாக்கம் அரசு நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் மாணவர்களுக்கு துணை சபாநாயகர் ராஜவேலு பரிசுகள் சான்றிதழ் வழங்கி சிறப்பு செய்தார். புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் அருகே உள்ள மொளப்பாக்கம் அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் ஆசிரியர் லோகநாதன் வரவேற்று பேசினார். பள்ளியின் தலைமை ஆசிரியை புனிதவதி முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக துணை சபாநாயகர் ராஜவேலு, முதன்மை கல்வி அதிகாரி மோகன் ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் புஷ்பவல்லி, ஜெயந்தி, மூர்த்தி, கிருபா, மகேஸ்வரி, நிஷ்கலா, கௌசல்யா உள்பட அனைத்து நிலை ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் செய்திருந்தனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இறுதியாக ஆசிரியர் மகேஷ் நன்றி கூறினார்.
First prize goes to Varsha. Second prize goes combined musical chair. First prize goes to
ஓதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேச சுவாமிகள் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஓதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனை நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் அரியாங்குப்பத்தை சேர்ந்த ஜெயமூர்த்தி அவர்களின் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுவையில் இரட்டை என்ஜின் ஆட்சி அறிவித்திருக்கும் பட்ஜெட் வார்த்தை ஜாலங்கள் நிறைந்த மக்களை ஏமாற்றும் மாயாஜால பட்ஜெட். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக chairman R L Venkatraman budget குறித்த கருத்து. இரட்டை என்ஜின் ஆட்சி என்று கூறி ஆட்சி நடத்தும் ரங்கசாமி தலைமையிலான என்ஆர் பிஜேபி கூட்டணி அரசு அறிவித்திருக்கும் பட்ஜெட் எதிர்கால சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு தயாரிக்கப்பட்ட வார்த்தை ஜாலங்களுடன் மக்களை ஏமாற்றும் மாயாஜால பட்ஜெட் ஆகும். மக்களை மாற்றுவதற்காகவே விஞ்ஞான ரீதியில் திட்டம் போட்டு தயாரிக்கப்பட்ட பட்ஜெட் ஆகும். விலைவாசியை கட்டுப்படுத்தவோ பெட்ரோல், டீசல், ஜிஎஸ்டி வரி குறைப்பு பற்றியோ பட்ஜெட்டில் எந்த அறிவிப்பும் இல்லை. மாநில வருவாயை ஈட்டவோ, கடன் சுமையை குறைக்கவோ, புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வரவோ, இளைஞர்களின் வேலை வாய்ப்புக்கு எந்த அறிவிப்பும் இல்லாதது ஏமாற்றத்தை அளிக்கிறது. கஞ்சா, போதை, சூது, விபச்சாரம் போன்ற கலாச்சார சீரழிவால் அழிந்து வரும் இளைய தலைமுறைகளை காப்பாற்ற பட்ஜெட்டில் எந்த அறிவிப்பும் இல்லை. அறிவிக்கப்பட்ட பட்ஜெட்டிற்கு நிதி ஆதாரத்தை பற்றி எந்த விவரமும் இல்லை. புதுச்சேரி வளர்ச்சிக்கான எந்த திட்டமும் இல்லை. மகளிருக்கான உரிமை தொகை ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு அளவிற்கு உயர்த்தி கொடுப்போம் என்று கூறியிருப்பது வேடிக்கையாக உள்ளது. ஏற்கனவே அறிவித்த ஆயிரம் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பித்த பல பேர் காத்து கொண்டிருக்க மேலும் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி கொடுப்போம் என்று கூறியிருப்பது அரசின் அலங்கோலத்தை காட்டுகிறது. ஏழை விவசாயிகளுக்கு, கூலி விவசாயிகளுக்கு எந்த திட்டமும் இல்லை. மாநில அந்தஸ்து பெறுவதற்கு தான் பிஜேபி கூட்டணி வைத்துள்ளோம் என்று கூறிய ரங்கசாமி அவர்களுக்கு மத்திய அரசு புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து இல்லை என்று கைவிரித்து விட்ட பிறகும் கூட நான்கு ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக மீண்டும் துணைநிலை ஆளுநர் உரையின் மூலம் மீண்டும் கையில் எடுத்திருப்பது மக்களை ஏமாற்றும் செயல் இல்லையா? பணம் கொடுத்தால் அதை வாங்கிக் கொண்டு ஓட்டு போடுகின்ற மக்கள் என்பதால் ஆட்சியாளர்கள் மக்களை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தனது சுய நலத்திற்காக அறிவிக்கப்பட்ட பட்ஜெட் ஆகும். ஒட்டு மொத்தத்தில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டு விஞ்ஞான ரீதியில் திட்டம் போட்டு வார்த்தை ஜாலங்களுடன் மக்களை ஏமாற்ற அறிவிக்கப்பட்ட மாயாஜால பட்ஜெட் ஆகும் என்று கூறினார்.
நல்லவாடு கடற்கரையில் நடைபெற்ற மாசிமக தீர்த்தவாரியில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த சுவாமிகள் கலந்து கொண்டனர். தவளக்குப்பம் அடுத்த நல்லவாடு அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவில், அருள்மிகு ஸ்ரீ தில்லையம்மன் திருக்கோவில் பத்தாம் ஆண்டு மாசிமக கடல் தீர்த்தவாரி பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த தீர்த்தவாரியில் தானம்பாளையம், சிவானர்புரம், நோனாங்குப்பம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியிலிருந்து தீர்த்தவாரிக்கு வந்திருந்த சுவாமிகள் கடற்கரையில் அணிவகுத்து நின்றன. தொடர்ந்து முத்தாலம்மன், தில்லையம்மன் ஆகிய சுவாமி கடற்கரையில் நிறுத்தப்பட்டு உற்சவ விக்கிரகங்களுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர், பல வகை பழங்கள், விபூதி, மஞ்சள் இவைகளால் அபிஷேகம் செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டு கடலில் இறங்கி தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பாமக மாநில அமைப்பாளர் கணபதி, அதிமுக மாநில துணை செயலாளர் குமுதன், புருஷோத்தமன், திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் சண்முகம் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அவர்களுக்கு கோவில் நிர்வாகிகள் சார்பில் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து தீர்த்தவாரியில் கலந்து கொண்ட சுவாமிகளை பார்வையிட்டு சாமி தரிசனம் செய்து அன்னதானத்தை தொடங்கி வைத்தனர். இந்த மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவல் குழு தலைவர் சுப்பிரமணி, செயலாளர்கள் சந்திரன், ரகு, கிருத்திகைவாசன், ஐயனார், பொருளாளர்கள் ராஜேஷ், முகேஷ், திருமுருகன், பாக்கியராஜ், துணைத் தலைவர்கள் மண்ணாங்கட்டி, செல்லக்கண்ணு, உறுப்பினர்கள் புத்துப்பட்டான் ஐயனார் மற்றும் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி ஈசிஆர் சாலையில் கிரிக்கெட் விளையாட்டு உள் விளையாட்டு அரங்கம், ஃபுட் கோர்ட், குழந்தைகளுக்கான பல்வேறு விளையாட்டுடன் புதிதாக துவங்கப்பட்டுள்ள யூனிட்டி பார்க்கை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி ஓஷன் ஸ்டோரி குரூப் சார்பில் யூனிட்டி பார்க் கருவடிக்குப்பம் ஈசிஆர் சாலை அருகே புதிதாக துவங்கியுள்ளது. மேலாண் இயக்குநர் ராஜா சந்துரு விழாவிற்கு அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு யூனிட்டி பார்க்கை திறந்து வைத்து பார்வையிட்டார். மேலும் இந்த யூனிட்டி பார்க் உள்ளே அமைக்கப்பட்டுள்ள ஃபுட் கோர்ட்டை பார்வையிட்ட முதலமைச்சர் மேலும் அங்கு அமைக்கப்பட்டிருந்த கிரிக்கெட் விளையாட்டு திடலையும் திறந்து வைத்து கிரிக்கெட் விளையாடினார். மேலும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் மற்றும் பல்வேறு தொழிலதிபர்கள் இந்த யூனிட்டி பார்க் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு ராஜா சந்துருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இந்த யூனிட்டி பார்க்கில் உள்ளே குழந்தைகளுக்கான விளையாட்டு திடல், food court, gift shop, salon மற்றும் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான இடம், ஜிம் மற்றும் குழந்தைகளுக்கான பல்வேறு விளையாட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன.
வில்லியனூர் மணவெளி பகுதியில் திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரிக்கு வருகை தந்த பக்தர்களுக்கு தியாகி சுப்பிரமணியன் என்கிற பெருமாள் படையாச்சி அறக்கட்டளை சார்பில் பதிமூன்றாம் ஆண்டு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி வில்லியனூர் மணவெளி பகுதியில் தியாகி சுப்பிரமணியன் என்கிற பெருமாள் படையாச்சி அறக்கட்டளை சார்பில் திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரிக்கு வருகை தந்த பக்தர்களுக்கு தொடர்ந்து பதிமூன்றாம் ஆண்டு அறுசுவை அன்னதானம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜன் மற்றும் ஞானசுந்தரம் ஏற்பாட்டில் we Manaveli பகுதியில் வழங்கப்பட்ட அன்னதான நிகழ்வில் புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பாளரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு மாசிமக தீர்த்தவாரிக்கு வருகை தந்த பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கி அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் திமுக நிர்வாகிகள் உட்பட we Manaveli கிளை கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரி பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அமைச்சர் சாய் ஜெய் சரவணகுமார் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உதியம்பட்டு அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரி இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாசிமக தீர்த்தவாரி விழாவில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய் ஜெய் சரவணகுமார் கலந்து கொண்டு தீர்த்தவாரிக்கு வருகை புரிந்த உற்சவமூர்த்தி சுவாமிகளை வரவேற்று சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து மாசிமக தீர்த்தவாரிக்கு வருகை புரிந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஆதி திராவிட நலத்துறை இயக்குனர் சாய் இளங்கோவன், அமைச்சர் சாய் ஜெய் துணைவியார் அண்ணா பிரபாவதி, ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் உள்பட முக்கிய பிரமுகர்கள், பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நடைபெற்ற அன்னதான விழாவில் பொதுமக்கள் திரளாக பங்கேற்று அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். நல்லவாடு கடல் தீர்த்தவாரி பெருவிழாவில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். தவளக்குப்பம் அடுத்த நல்லவாடு அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவில் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ தில்லையம்மன் திருக்கோவில் பத்தாம் ஆண்டு மாசிமகம் கடல் தீர்த்தவாரி பெருவிழாவில் அரியாங்குப்பம் கொம்புயன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு தீர்த்தவாரியில் கலந்து கொண்ட சுவாமிகளை பார்வையிட்டு தரிசனம் செய்த அவர் அகத்தியர் திருமடம் தனுஷ்கோடி ஜெய் ஜெய் ராம் சித்தர் சுவாமிகள் ஆலயம், சின்ன ராமேஸ்வரம் ஸ்ரீ சிவ ராமநாத சுவாமி உடனுரை பரிவதவர்த்தினி சுவாமியை தரிசனம் செய்தார். பிறகு தீர்த்த கலசத்துடன் சென்று சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் மற்றும் வலம்புரி சங்கினால் பாலபிஷேகம் செய்தார். தொடர்ந்து கோவில் நிர்வாகிகள் சார்பில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கு பெற்று ஆலய நிர்வாகிகளிடம் கோவில் வளர்ச்சிக்கு நிதி வழங்கினார். அவருக்கு ஆலய நிர்வாகிகள் சார்பில் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்தனர். இதனை அடுத்து நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மீண்டும் முக்கிய செய்திகள்.
குடும்ப தலைவிக்கான உரிமைத் தொகை இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்வு. கல்லூரி மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகை. பட்ஜெட்டில் முதலமைச்சர் ரங்கசாமி அதிரடி. ரேஷனில் மாதந்தோறும் இரண்டு கிலோ இலவச கோதுமை, முதியோர் உதவித்தொகை ரூபாய் ஐநூறு உயர்வு. பட்ஜெட்டில் புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார் முதல்வர் ரங்கசாமி. வாசம் இல்லாத காகிதப்பூ பட்ஜெட் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கருத்து. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.